ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று ராஜாக்களின் புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். ராஜா முதியோர் தனக்கு சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபருடைய ஆலோசனையின்படியே அவர்களோடே பேசி. ஆம் பிரியமானவர்களே, தவறான ஆலோசனைகளுக்கு தள்ளி நில்லுங்கள், துர் ஆலோசனைகளுக்கு தூரம் போய்விடுங்கள். ஆலோசனைகள் நமக்கு ரொம்ப அவசியம். ஆலோசனை இல்லாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் அந்த ஆலோசனை நல்ல ஆலோசனையா அல்லது தவறான ஆலோசனையா, நீதிக்குரிய ஆலோசனையா அல்லது துன்மார்க்கமான ஆலோசனையா என்பதை ஆராய்ந்து பார்க்க நாம் எப்பொழுதும் கவனமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். இங்கே ஒரு தேசத்து ராஜா அந்த தேசத்து ஜனங்களுக்கு ஒரு முக்கியமான தீர்வை கொடுக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறார். அந்த தேசத்து ஜனங்கள் எல்லாரும் வந்து அந்த ராஜாவினை பார்த்து, உன்னுடைய தகப்பன் எங்களுக்கு மிகுந்த பாரமான காரியத்தை செய்தார், நீர் எங்களுக்கு அப்படி செய்யாதபடிக்கு எங்களை நல்வழிப்படுத்த வேண்டும், எங்களுக்கு நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே இந்த ராஜா அந்த அரண்மனையில் இருந்த முதியோருடைய ஆலோசனையை கேட்கிறான். முதியோர்கள் எல்லோரும் இப்படி சொல்லுகிறார்கள், ஜனங்கள் சொல்லுவதுதான் சரி, உம்முடைய தகப்பன் மிகுந்த பாரத்தை அவர்கள் மேல் சுமத்தினார், நீர் அப்படி செய்யக்கூடாது என்று. அடுத்து அந்த ராஜா தன்னோடு வளர்ந்த வாலிபர்களிடத்துல ஆலோசனை கேட்கிறான். அந்த வாலிபர்கள் அவனுக்கு கொடுத்த ஆலோசனை என்ன தெரியுமா? உன் தகப்பனை காட்டிலும் நீ அதிகமாய் அவர்களை துன்பப்படுத்த வேண்டும், அப்பொழுதுதான் அவர்கள் உமக்கு அடங்கி நடப்பார்கள் என்று துர் ஆலோசனை கொடுத்தார்கள். என்ன நடக்கிறது தெரியுமா? ராஜா முதியோர் சொன்ன ஆலோசனையை தள்ளிவிட்டு வாலிபர் சொன்ன ஆலோசனை ஏற்றுக்கொண்டான். அந்த ஆலோசனையின் முடிவு என்ன நடக்கிறது என்றால், தேசத்து ஜனங்கள் அவனை விட்டு பிரிந்து இன்னொரு தலைவனை ஏற்றுக்கொண்டு வழி விலகி போய்விடுகிறார்கள். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆலோசனை நமக்கு அவசியமே. ஆனால் அந்த ஆலோசனை நல்ல ஆலோசனையா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் நமக்கு சாதகமாக இருக்கிற ஆலோசனைகளையே நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம். அப்படியல்ல பிரியமானவர்களே, கொடுக்கிற ஆலோசனை வேத வசனத்திற்கு ஒத்ததாக இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து அப்படிப்பட்ட நல்ல ஆலோசனைகளை மாத்திரம் நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சில வேளையிலே நம் குடும்பத்தில் மிகவும் நெருக்கமானவர்கள் கூட, வேண்டியவர்கள் கூட நம்மை திருப்திப்படுத்துவதற்காக அல்லது ஏதோ ஒரு விதத்திலே நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக சில தவறான ஆலோசனைகளை கொடுக்கலாம். ஆனால் அந்த ஆலோசனையின் முடிவு அது வேதனையாக மாறிவிடும். உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்கள் நல்ல நண்பர்களாக மாத்திரம் அல்ல, நல்ல நபர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். தாவீதுக்கு ஒரு குமாரன் இருந்தான், அவன் பெயர் அம்னோன். அவனுக்கு ஒரு நண்பன் இருந்தான், அவன் மகா தந்திரவாதி. அவனுடைய ஆலோசனையின்படி நடந்ததினாலே அம்னோன் தன் ஜீவனையே இழக்க நேர்ந்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆலோசனை அவசியம். அது நல் ஆலோசனையா என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். தேவனுடைய ஆலோசனை நித்திய காலமாக இருக்கிறது. அவருடைய வேத வார்த்தைகளின்படி நடந்து உங்கள் வாழ்க்கை பாதையை சீரமைத்துக் கொள்ளுங்கள். துன்மார்க்கருடைய ஆலோசனையின்படி நடவாமலும் என்றுதான் முதலாம் சங்கீதம் ஆரம்பிக்கிறது. எந்த துர் ஆலோசனைகளுக்கும் தூரம் போய்விடுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், என் கண்ணை உன்மேல் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்படிப்பட்ட வேத வசனத்தின்படியான ஆலோசனை ஏற்று அதன்படி நடவுங்கள். தவறான ஆலோசனைகளுக்கு தள்ளி நில்லுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கேட்ட வார்த்தைகளின்படி துர் ஆலோசனைகளுக்கு தூரம் போய்விடுகிற அனுபவத்தை எங்களுக்கு தருவீராக. எங்களுக்கு அது சாதகமாயிருந்தாலும் அது வேதத்தின்படி இருந்தால் மாத்திரமே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கதான ஞானத்தை, கிருபையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் கர்த்தர் ஆலோசனை கொடுத்து ஒவ்வொருவரையும் வழி நடத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தவறான ஆலோசனைகளுக்கு தள்ளி நில்லுங்கள். ஆமேன்.